உலக காலநிலை மாற்ற உச்சி மாநாடு ஐக்கிய அரபு அமீரகத்தில் நாளை நடைபெறுகிறது. இதில் பங்கேற்பதற்காக பிரதமர் narendramodi இன்று துபாய் புறப்பட்டு சென்றார். இந்த மாநாட்டில் இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக், அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிஸ் உள்ளிட்ட பலரும் பங்கேற்கிறார்கள். உலக காலநிலை மாற்ற உச்சி மாநாட்டின் தொடக்க அமர்வில் பிரதமர் மோடி தனது உரையை ஆற்ற உள்ளதாகவும் பிரதமர் மூன்று உயர்மட்ட நிகழ்வுகளில் பங்கேற்க உள்ளதாகவும் மத்திய வெளியுறவுத்துறை செயலாளர் வினய் குவாத்ரா தெரிவித்துள்ளார். எல்லை பாதுகாப்பு படையின் ஐம்பத்தொன்பதாவது எழுச்சி தின விழா ஜார்க்கண்ட் மாநிலம் ஹசாரிபாக்கில் நாளை நடைபெறுகிறது. இந்த விழாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா பங்கேற்று உரையாற்றுகிறார். இதற்காக அவர் இன்று ஹசாரிபாக் சென்றடைந்தார். அவருக்கு பாதுகாப்பு படையின் தலைமை இயக்குநர் நிதின் அகர்வால் மற்றும் அதிகாரிகள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். தெலங்கானா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் மற்றும் மிசோரம் ஆகிய ஐந்து மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல் நிறைவு பெற்ற நிலையில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளன. ரிபப்ளிக் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பில் மத்திய பிரதேச மாநிலத்தில் பாஜக பெரும்பான்மை பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தமுள்ள இருநூற்று முப்பது தொகுதிகளில் பாஜக நூற்று பதினெட்டு முதல் நூற்று முப்பது இடங்களை கைப்பற்றும் என்றும் காங்கிரஸ் தொன்னூற்றி ஏழு முதல் நூற்று ஏழு இடங்களை பிடிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தராகண்ட் மாநிலம் ஜோஷிமத் நகர புனரமைப்பு மற்றும் மீட்பு பணிகளுக்காக ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தெட்டு கோடியே பதினேழு லட்சம் மதிப்பிலான திட்டங்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தலைமையிலான உயர்மட்ட குழு ஒப்புதல் அளித்துள்ளது. இத்திட்டத்தின் கீழ் மத்திய அரசு தரப்பில் தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து ஆயிரத்து எழுபத்தொன்பது கோடியே தொன்னூற்றாறு லட்சம் ரூபாயும், மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து நூற்று இருபத்தாறு கோடியே நாற்பத்தோரு லட்சமும், மாநில அரசு நிதியிலிருந்து நானூற்று ஐம்பத்தோரு கோடியே எண்பது லட்சமும் வழங்கப்படும் என மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம், சாட்சிய சட்டம் ஆகிய சட்டங்களுக்கு பதிலாக புதிய சட்டங்கள் உள்ளிட்ட பதினெட்டு மசோதாக்கள் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யப்பட உள்ளது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் வரும் நான்காம் தேதி தொடங்கி இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தொடரில் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபதாம் ஆண்டு இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம், ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி இரண்டாம் ஆண்டு சாட்சிய சட்டம் ஆகியவற்றுக்கு பதிலாக புதிய மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட உள்ளன.
மணிப்பூர் முதலமைச்சர் பிரேன் சிங் இன்று தில்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷாவை சந்தித்து பேசினார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரேன் சிங், மணிப்பூரின் முன்னேற்றத்திற்காக முழு ஒத்துழைப்பை மத்திய அமைச்சர் அமித் ஷா வழங்கி வருவதாகவும், அமைதி பேச்சுவார்த்தைகள் மூலம் மாநிலத்தின் அமைதியை மீட்பதற்கு அவரது தீர்க்கமான தலைமையும் முயற்சிகளும் முக்கிய பங்களித்தமைக்கு அவருக்கு தமது நன்றிகளை தெரிவித்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
பிரதமர் narendramodi ஏழை மக்களுக்கு அளிக்கும் ஒவ்வொரு வாக்குறுதியையும் தவறாமல் நிறைவேற்றி வருவதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடைபெற்று வரும் சுகாதாரத்துறை மற்றும் மக்கள் நல்வாழ்வு பணிகளை ஆய்வு செய்ய சென்றுள்ள அவர், தியோகர் பகுதியில் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது பிரதமர் மோடி தலைமையில் நாடு அபரிமிதமான வளர்ச்சியை அடைந்து வருவதாகவும் மத்திய அரசின் திட்டங்களால் விவசாயிகளும் பொதுமக்களும் மிகுதியான பயன்களை அடைந்து வருவதாகவும் தெரிவித்தார். மீரட்டில் இருந்து லக்னோ மற்றும் பிரயாக்ராஜ் வரை ரயில் சேவைக்கான சாத்தியக்கூறு ஆய்வு முடிக்கப்பட்டுள்ள நிலையில் விரைவில் ரயில் இயக்கப்பட உள்ளதாகவும் மீரட், பிஜ்னூர், ஹஸ்தினாபூர் ரயில் சேவைக்கான ஆய்வு நடந்து வருவதாகவும் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட்டில் ரயில்வே வளர்ச்சித் திட்டப் பணிகளை இன்று ஆய்வு செய்த அவர், மீரட்டின் கிராந்தி பூமி ரயில் நிலையத்தை உலகத்தரம் வாய்ந்த நிலையமாக மாற்றுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். ஒடிஷா மாநிலம் ரூர்கேலாவில் கேந்திரிய வித்யாலயா பள்ளியை இன்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் திறந்து வைத்தார். தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கான விடுதி கட்டிடங்கள் உட்பட ஆறு முக்கிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். இந்த நிகழ்வில் பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜுவல் ஓரம் மற்றும் மத்திய அரசு அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஐந்து மாநிலங்களில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் குறித்து கருத்து கணிப்புகள் இன்று வெளியாகும் நிலையில் கருத்து கணிப்பு குறித்து ராஜஸ்தான் மாநில முதலமைச்சர் அசோக் கெலாட் கருத்து தெரிவித்துள்ளார். அப்போது அவர் கூறுகையில், கருத்து கணிப்பு முடிவுகள் எப்படி இருந்தாலும் காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வருவது உறுதி என்று தெரிவித்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று பெருநகர சென்னை மாநகராட்சி அலுவலகத்தில் கனமழையையொட்டி மீட்புப் பணிக்காக தயார் நிலையில் உள்ள தமிழ்நாடு பேரிடர் மீட்புக் குழுவினரை சந்தித்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்பு நடவடிக்கைகள் குறித்து கேட்டறிந்து மீட்பு உபகரணங்களையும் பார்வையிட்டார். தொடர் மழை காரணமாக தேங்கிய மழைநீர் விரைந்து வடிந்து வருவதாக தெரிவித்த அவர், தேங்கும் மழைநீரை உடனுக்குடன் வெளியேற்ற துரித நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். கோவையில் நகைக்கடை ஒன்றில் சுவரில் துளையிட்டு இருநூறு சவரன் நகை கொள்ளை போன விவகாரத்தில் தருமபுரியைச் சேர்ந்த தம்பதி இக்கொள்ளையில் ஈடுபட்டிருப்பது தெரியவந்துள்ளது. தருமபுரியைச் சேர்ந்த விஜய் மற்றும் அவரது மனைவி ஆகியோர் இணைந்து இந்த கொள்ளையில் ஈடுபட்டதாகவும், இதில் விஜயின் மனைவியை பிடித்து மூன்று கிலோ நகைகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் கோவை மாநகர காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மேலும் தப்பியோடிய விஜயை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். இரண்டரை ஆண்டு கால திமுக ஆட்சிக்கு இதுவே சாட்சி என்பது போல் சாதாரண மழைக்கே சென்னை மிதப்பதாகவும், சுமார் நான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் சென்னையில் மழைநீர் வடிகால் பணிகள் மேற்கொண்டதாக மார்த்தட்டும் திமுக அரசு மீது மக்கள் நம்பிக்கை இழந்துவிட்டதாகவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், மக்களின் துயர் துடைக்க அரசே நடவடிக்கை எடுக்கும் என்று நம்பாமல் அதிமுக தொண்டர்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார்.
ஒவ்வொரு ஆண்டும் மழை காலத்தில் சென்னை தத்தளிப்பது வாடிக்கையாகிவிட்டதாகவும் அதிகாரிகள் கடுமையாக உழைத்தும் தமிழக அரசின் தவறுகளுக்கு பொதுமக்கள் கொடுத்துக் கொண்டிருக்கும் விலை மிக அதிகம் என்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஆட்சி மாறியும் காட்சி மாறவில்லை என்ற நிலையே மழைக்காலங்களில் நீடித்து வரும் நிலையில் தமிழக அரசு பாடம் கற்க இன்னும் எத்தனை மழைக்காலங்கள் வேண்டும் என கேள்வி எழுப்பியுள்ளார். தஞ்சாவூர் பெரிய கோவிலுக்கு வரும் வெளிநாட்டினர், வெளிமாநில பக்தர்கள் சர்ச்சைக்குரிய வகையில் ஆடைகள் அணிந்து வருவதை தடுக்கும் வகையில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ஆடை கட்டுப்பாடு குறித்த அறிவிப்பு பலகையை கோவில் நுழைவு வாயில், காலணிகள் பாதுகாக்கும் இடம் ஆகிய இரு இடங்களில் வைத்துள்ளது. அதில் ஆண்கள் சட்டை, வேட்டி, பேண்ட் அணிந்தும் பெண்கள் புடவை, தாவணி, துப்பட்டாவுடன் கூடிய சுடிதார் ஆகியவை அணிந்து வர வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக வருகிற டிசம்பர் இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளில் நடைபெற இருந்த மாவட்ட நீதிபதிகள் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த தேதிகளுக்கு பதிலாக வருகிற டிசம்பர் ஒன்பது மற்றும் பத்தாம் தேதிகளில் மாவட்ட நீதிபதிகள் தேர்வு நடைபெறும் என சென்னை உயர்நீதிமன்ற பதிவுத்துறை அறிவித்துள்ளது.
உலகின் தெற்கு பகுதியில் உள்ள ஐம்பத்து நான்கு நாடுகளில் எழுபத்தாறு திட்டங்களை இந்தியாவும் ஐநாவின் வளர்ச்சிக்கான பங்குதாரர் நிதியமும் இணைந்து மேற்கொண்டிருப்பதாக ஐநா பொதுசபை தலைவர் தெரிவித்துள்ளார். நியூயார்க்கில் இதுகுறித்து பேசிய ஐநா பொதுசபை தலைவர் டெனிஸ் பிரான்சிஸ் இந்தியாவிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இது ஒரு சிறிய முன்னெடுப்பு எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் இந்தியா தொடர்ந்து ஒரு பன்முக பங்கெடுப்பை வகிப்பதாகவும் புவியியல் ரீதியாக அனைத்து பிராந்தியங்களுக்கும் ஆதரவு தருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஜேஇஇ முதன்மை தேர்வுக்கு விண்ணப்பிக்க கால அவகாசத்தை நீட்டித்து தேசிய தேர்வுகள் முகமை அறிவித்துள்ளது. அதன்படி இன்று கடைசி நாள் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் வருகிற டிசம்பர் நான்காம் தேதி வரை அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விருப்பமுள்ள மாணவர்கள் J E E main dot N T A dot N I C dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் எனவும் தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி உட்பட பதிமூன்று மொழிகளில் தேர்வு நடைபெறுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூனியர் பெண்களுக்கான பத்தாவது உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி சிலியில் நேற்று தொடங்கியது. மொத்தம் பதினாறு அணிகள் பங்கேற்கும் இந்த போட்டிகள் வருகிற டிசம்பர் பத்தாம் தேதி நிறைவடைகிறது. குரூப் சி பிரிவில் இடம் பிடித்துள்ள இந்திய அணி தனது முதல் ஆட்டத்தில் கனடா அணியுடன் மோதியது. ஆட்ட முடிவில் இந்திய அணி பனிரெண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் கனடா அணியை வீழ்த்தியது. இந்திய அணி தனது அடுத்த ஆட்டத்தில் ஜெர்மனி அணியுடன் விளையாட உள்ளது.